சவுதி அரேபியாவில் இருந்து கிடைக்கப்பெற்ற ஒரு துயரமான செய்தியொன்றை பார்க்க இருக்கின்றோம். மிகவும் பாரிய குழப்பத்தில் இருக்கும் தகவலாகவே காணப்படுகின்றது. சவுதி அரேபியாவில் சிக்கல், இலங்கையரின் உடல் இந்தியாவுக்கு, இந்தியரின் உடல் இலங்கைக்கு, உறவினர்களின் புலம்பல். சவுதி அரேபியாவில் இறந்து போன தங்களது மகனது உடலுக்கு பதிலாக சவப்பெட்டியில் இலங்கை நாட்டு பெண்ணின் உடல் வந்ததை பார்த்து குடும்ப உறுப்பினர்கள் அதிர்ச்சியடைந்திருக்கின்றனர். இந்தியாவில் கேரளாவின் கென்னி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான ரஃபிக் என்பவர் சவுதி அரேபியா நாட்டில் பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வந்திருக்கின்றார். இந்த நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் திகதி ராஃபிக் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்திருக்கின்றார். இவரது உடலை கேரளாவுக்கு கொண்டு வருவதற்கு குடும்பத்தார் மற்றும் உறவினர்கள் மேற்கொண்ட முயற்சி வெற்றி அடைந்ததை அடுத்து எம்பாமிங் செய்யப்பட்ட ராஃபிக்கின் உடல் அவரது சொந்த ஊருக்கு விமானத்தின் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. பிரார்த்தனை செய்து முடித்துவிட்டு அடக்கம் செய்ய போகையில் சவப்பெட்டியை திறந்து பார்த்த பெற்றோர் அதிர்ச்சியடைந்திருக்கின்றனர். ஏனெனில் சவப்பெட்டிக்குள் இருந்தது ஒரு பெண்ணின் உடல். இதனைத் தொடர்ந்து உடனடியாக கென்னி போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து போலீஸ் அதிகாரிகள் கொச்சி விமான நிலையம் மற்றும் சவுதி அரேபியா விமான நிலையத்தில் விசாரணைகளை மேற்கொண்டதில் அது இலங்கை பெண்ணின் உடல் என்று ராஃபிக்கின் உடல் இலங்கைக்கு தவறுதலாக அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இது எவ்வாறான செயல்? சவுதி அரேபியா விமான நிலையத்தில் வைத்து இறந்து போன உடல்கள் வைக்கப்பட்டிருந்த சவப்பெட்டிகள் மாறியிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து இலங்கை பெண்ணின் உடல் கோட்டாயம் மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அங்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் மன வேதனையடைந்த ராஃபிக்கின் பெற்றோர் இலங்கையில் இருக்கும் எங்களது மகனது உடலை எப்படியாவது மீட்டு தாருங்கள் என கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. ராஃபிக்கிற்கு திருமணமாகி ஏற்கனவே ஒரு குழந்தை உள்ள நிலையில் தற்போது அவரது மனைவி இரண்டாவது முறையாக கர்ப்பமாக இருக்கின்றார். எங்களது மகனின் இறப்பு எங்கள் குடும்பத்தை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளதாக தாயார் குறிப்பிட்டிருக்கின்றார். என்று நாங்கள் பார்த்த விடயம். சவுதி அரேபியாவில் சிக்கல், இலங்கையரின் உடல் இந்தியாவுக்கு, இந்தியரின் உடல் இலங்கைக்கு, உறவுகளின் புலம்பல் போராட்டம் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக பார்த்திருந்தோம்.